அழ வச்சுட்டாங்கய்யா பிக் பாஸ் வீட்டில் நம்ம தலைவன் அருணை அழ வச்சுட்டாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கலங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ்ல இருக்கிற அருணை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழ வச்சுட்டாங்க. அருணை ரவுண்டு கட்டி விளாசினதில் அவர் பயங்கரமாக ஹர்ட் ஆகி தனியாக போய் அழுதுட்டாரு. அதை பார்த்த அருணோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கடுப்பாயிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் பயங்கர சண்டையாகவே இருக்குது. நேற்று நாமினேட் பண்ணப்போ சக போட்டியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்ட பெயர்கள் வச்சாங்க. அருணுக்கு ட்விஸ்டர் அப்படிங்கிற பெயர் வச்சாங்க. நேத்தே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அருண் பிரசாத்தை பயங்கரமாக விளாசினாங்க. இந்த நிலையில இன்னைக்கு மறுபடியுமே அவரை டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க ட்விஸ்டர் குட் மார்னிங் அப்படிங்கிற மாதிரி தீபக் நக்கலா சொல்ல, வாங்க ஸ்கில்டு ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு நக்கல் அடிச்சார் அருண். லேபர்ஸ்க்கு இது போதும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்ல, ஸ்கில்டு ஒர்க்கர் சேர்ந்து அதை குடிங்க அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்றாரு. அதை கேட்டதும் உங்களுக்கு வேற கண்டென்ட்டே கிடைக்கல போல, பிடிச்சிங்களா அந்த ஒரு வார்த்தையை அப்படிங்கிற மாதிரி ஃபுல் சவுண்டில் கத்துறாரு தீபக். ஒரு வீட்டில் இருக்கும்போது ரெண்டு பேரையுமே அப்படி பிரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அருண் சொன்னதும், எந்த டீம் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தீபக் கேட்டார். நாங்கள் வெஷல் வாஷிங் அப்படிங்கிற மாதிரி அருண் சொன்னதும், அந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி நோஸ்கட் பண்ணாரு தீபக். நான் லேபர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்ல, செம்ம பேர் கொடுத்துருக்காங்க ட்விஸ்டர் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கத்துனாரு தீபக். நீங்கள் பண்ணுறதெல்லாம் ட்விஸ்ட்டுன்னு இப்போ தான் புரியுது அப்படிங்கிற மாதிரி தீபக் அருணை பார்த்து சொல்கிறாரு. உங்களை மாதிரி ஜாக்சன் துரைக்கு முன்னாடி நான் ட்விஸ்ட் பண்ணால் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தீபக்கை பார்த்து அருண் ஜாக்சன் துரை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்தா நானும் கண்டென்ட் கொடுப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி தானாக வந்து பேசினாங்க மஞ்சரி. அவர் பண்ணுறது ஒன்று கூட தப்பாக தெரியலையா மேடம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, என்னையா ஆச்சு உங்கள் எல்லாருக்கும், என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தனியாக போய் அழுதாரு அருண். அருண் அழுறதை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி திட்டினதும் ஆளாளுக்கு அருணை டார்கெட் பண்ணுறாங்க. அருண் எப்போதுமே சரியாக நடந்துக்குவாருன்னு சொல்லி சொல்லலை, ஆனால் இன்னைக்கு அவர் பேசுறது சரிதான். எல்லாத்தையுமே பர்சனலாக எடுத்துக்கிட்டு சண்டை போட வேண்டாம் அருண். விஜய் சேதுபதி தன்னை நடத்துகிற விதத்தை பார்த்ததுக்கு அப்புறமா பிக் பாஸ் வீட்டில இருந்து கிளம்ப முடிவு பண்ணிட்டாரு போல, அதனால தான் பிரச்சனை பண்றாரு அருண். இந்த மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்கள் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.